வணக்கம். இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு பிரான்ஸ் நடக்கக்கூடிய மாற்றங்கள், அதுக்கு பிறகு இப்போ ஸ்ரீலங்காலேருந்து இனிமேல் யாராவது இல்லீகலாக வர முடியுமா, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அப்படி வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றதா. ஸோ ஃப்ரான்ஸில் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே பொலிட்டிக்கல் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கீழ் நோக்கி கொண்டே போய் கொண்டிருக்குது. என்னென்னு சொன்னால் எக்கனாமிக் ரீதியாக வந்து பிரான்ஸ் பின்தள்ளி கொண்டு போகுது. ஸோ அதுக்கு பலதரப்பட்ட ரீசன்கள் எல்லோரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அது எங்களுக்கு தேவையில்லை. ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து என்ன நடக்குமென்று எதிர்பார்க்கலாம்னு சொன்னால், உதவிகள் இருக்குது தானே. இப்போ கேஃபா இருக்கட்டும், ஏகைசா, உங்களுக்கு வீட்டுக்கு பே பண்ணுற காசாக இருக்கட்டும், அப்படி இருக்கிற விஷயங்கள். அண்ட் அதை தாண்டி செக்யூரிட்டி சோசியல், அதில் கிடைக்கிற ஹெல்ப்புகள், அதில் வந்து சில மாற்றங்கள் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் பிரான்ஸ் கவர்மெண்ட் மேலே மக்கள் வைக்கிற குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், அது என்ன சொல்கிறேன்னா, உதவிகள் நிறைய கிடைக்கிற நாடு தான் இமிகிரேஷன் ஆக்கள், அதாவது எத்ரான்ஜர் வந்து நாட்டில் இருக்கிறான். ஸோ நிறைய உதவிகள் நீங்கள் கொடுக்க கொடுக்க நிறைய பேர் வந்து கொண்டே இருப்பினோம். ஸோ அதனால தான் எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமோ எந்த ஒரு ஹெல்ப்புமோ எங்களுக்கு இந்த நாட்டு மக்களுக்கு கிடைக்கிது இல்லைன்னு சொல்கிறோம். அது ஒரு சைட்டில் பார்க்க போனால் உண்மைதான். ஏனென்றால் எத்ரான்ஜராக்கு நிறைய விதமான ஹெல்ப்புகள் கிடைக்கின்றன. ஸோ அது கிடைக்கிற நாடியே வந்து இந்த நாட்டு மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ மக்கள் என்ன வேண்டும்னு சொன்னால் கவர்மெண்ட்ட இருக்கிற ஹெல்ப்பை வந்து அப்படியே வச்சுக்கொள்ளுங்க, இதுக்கு மிஞ்சி அவைக்கு கொடுக்க வேண்டாம். ஸோ அப்படி நீங்கள் கொடுக்குற பட்சத்தில் அவை வந்து கொண்டே தான் இருப்பினோம். அதே மாதிரி ஏகன் கட்சி அவை என்ன சொல்கிறோம்னு சொன்னால், இப்போ ஒரு நாட்டில் வந்து அந்த நாட்டுக்கு நீங்கள் வாரீங்களா, இப்போ சொல்லி இப்போ ஸ்ரீலங்காலேருந்து வாரீங்கன்னு வைங்க, உங்களுக்கு ஃப்ரான்ஸில் வேலை கிடைக்கல. அப்போ அவ என்ன சொல்லணும்னா, உங்களுக்கு வேலை கிடைக்காட்டி நீங்கள் திரும்ப உங்களோட நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்லணும் என்றால், இப்போ ஒரு ஃப்ரெஞ்சு நாட்டுக்காரன் வேலை இல்லாமல் வேறு நாட்டுக்கு போகிறதுக்கு முடியாதானே, ஃப்ரான்ஸுக்கு ஃப்ரான்ஸ் மட்டும்தானே நாடு அப்படின்றினா. அதுவும் ஒரு பக்கத்தில் பார்க்க போனால் உண்மைதான். என்று சொன்னால் பிரான்ஸ் மக்களுக்கு பிரான்ஸ் மட்டும்தான் நாடு. அப்போ அவைய வந்து வேறு நாட்டில் போய் அகதியாவே இல்லாட்டி வேறு நாட்டில் போய் வேலை செய்யணுன்ற கட்டாயம் அவைக்கு தேவையில்லை தானே, ரெண்டு அவைக்கு நாடு இருக்குது. ஸோ உங்களுக்கு நீங்கள் உங்களோட நாட்டிலேருந்து வாரீங்கள், பட் உங்களோட நாட்டிலேருந்து வரும் வந்து உங்களுக்கு இங்கே எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் நீங்களே இந்த நாட்டில் இருக்கீங்கன்னு அவை கேட்கணும். அண்ட் அதாவது வந்து ரேசிசமாக சொல்லவே இல்லை. ஸோ அவ என்ன சொல்லணும்னா, அதை நீங்கள் எப்படி ரேசிசத்துக்குள்ளே எடுப்பீங்க? ஏனென்றால் இது எல்லா நாட்டிலும் நடக்கிற ஒரு சட்டம் தானே. சுவிஸாக இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், எல்லா நாட்டிலையும் இதே சட்டம் தானே இருக்குது. பிரான்ஸ் மட்டும் அதை செய்ய வரும்போதே எல்லாருமே வந்து அது வந்து அவைய இனத்துவேசம் பார்த்து செய்யணும் என்று என்ற குற்றச்சாட்டை வந்து வைக்கணும்னு சொல்லி அவைய கேட்கணும். ஸோ அப்போ சொல்கிறதப்படி பார்த்தால் என்ன ஆகும் என்று சொன்னால், இப்போ அடுத்து வர வர வருஷங்களில் வந்து இப்போ எலெக்ஷன் மாறினதுக்கு பிறகு ஸ்ரீலங்காலேருந்து இல்லீகலாக வர்ற ஆட்களும் சரி, வேறு நாட்டிலேருந்து வர்ற ஆட்களும் சரி வந்து அது குறைக்கப்படும்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி இப்போ இருக்கிற பிள்ளைகள், எங்களோட வயசில் இருக்கிற பிள்ளைகள், இந்த நாட்டு பிள்ளைகள் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், தாங்கள் சின்ன வயசில் பார்த்த ஃப்ரெஞ்ச் பிரான்ஸ் நாடு இது இல்லை என்றினா. இப்போ முக்கால்வாசி இடங்களில் வந்து ஹலால் சாப்பாடுகளும் கெபாப்பும் தக்கோஸும் அந்த மாதிரி கடைகள் தான் இருக்குது. ஃப்ரெஞ்சு சாப்பாட்டு கடைகளே குறைவு, ஃப்ரெஞ்சுக்கான விஷயங்களே குறைவாக இருக்குது பிரான்ஸ் நாட்டில். ஸோ அவைக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவை கூடுதலாக அசியாச்சிக்கு மற்ற பக்கம் கூட அவைய போக இல்லை. அவை கூடுதலாக ஒரு குறிப்பிட்ட மக்களை மட்டும் சொல்றினம். அண்ட் அவையே இந்த நாட்டை விட்டு போகணும் மட்டும் அவையே சொல்றினம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் வருமெண்டு எல்லாருமே நிற்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது உதவி தொகைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி நீங்கள் எடுத்துக்கொள்கிற உதவிகளாக இருக்கட்டும், எல்லாமே குறையுமெண்டு ஒரு அடிப்படையில் சொல்லி கொண்டிருக்கணும் நிறைய இடங்களில். ஸோ நீங்கள் எல்லாருமே கவனமாக இருக்கணும். அதை தாண்டி ஸ்ரீலங்காலேருந்து வர்ற ஆட்கள் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொன்னால், இப்போ இனி வர்ற ஆட்களுக்கு வந்து மேபி ஸ்ரீலங்காவுக்கு திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு எங்களுக்கு எலெக்ஷன் தானே. ஸோ அதற்கு பிறகு எதுவும் மாறலாம். அதெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீங்கள் என்ன முடிவெடுக்கிறன்றாலும் எடுக்கிறது நல்லமண்டு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான அப்டேட் இவ்வளவுதான். வேறு எதுவும் வந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.